இலங்கையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோரை பலி கொண்ட தொடர் குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு I S தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது.
இலங்கையின் கொழும்பு, மட்டக்களப்பு பகுதிகளில் தேவாலயங்கள், நட்சத்திர ஹோட்டல்களில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அடுத்தடுத்து நிகழ்த்தப்பட்ட எட்டு குண்டுவெடிப்புகளில் முன்னூற்று இருபத்தோரு பேர் பலியாகினர். தாக்குதலில் உயிரிழந்த இந்தியர்களின் எண்ணிக்கை பத்தாக உயர்ந்துள்ளது. படுகாயமடைந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தொடர் குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு I S தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இலங்கை தொடர் குண்டுவெடிப்பில் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தியவர் என சந்தேகிக்கப்படுபவரின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. நீர்கொழும்பில் உள்ள செயின்ட் செபாஸ்டியன் தேவாலயத்திற்குள் மக்கள் குழுமியிருக்கும் பகுதியில் அந்த நபர் செல்வது போன்ற காட்சிகள் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளன. இந்த வீடியோ குறித்தும் அதில் இடம்பெற்ற நபரின் விவரங்கள் குறித்தும் இலங்கை போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். குண்டுவெடிப்பால் ஏற்பட்ட பதற்றம் இன்னும் தணியாத நிலையில் கொழும்புவில் வெடிகுண்டுகள் நிரப்பப்பட்ட வாகனங்கள் நுழைந்துள்ளதாக புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து போலீசார் உஷார்படுத்தப்பட்டு வாகனங்கள் அனைத்தும் தீவிர சோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்படுகின்றன. குண்டுவெடிப்பு சம்பவத்தால் நிலை குலைந்துள்ள இலங்கைக்கு உலக நாடுகள் ஆதரவு கரம் நீட்டியுள்ளன. இதற்கிடையே இலங்கை நாடாளுமன்ற சிறப்பு கூட்டம் இன்று கூடியது. இதில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்சே உள்நாட்டு பிரச்சனையை சொந்த நாட்டு மக்களே தீர்த்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தேசிய பாதுகாப்பில் தற்போதைய அரசு கவனம் செலுத்தவில்லை என குற்றம் சாட்டிய அவர், பிரச்சனைகளை தீர்க்க முடியாத அரசு உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ருவன் விஜயவர்தனே, நியூசிலாந்தில் இரண்டு மசூதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் நோக்கிலேயே இலங்கையில் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். குண்டுவெடிப்பு பற்றிய உளவு தகவல்களை அலட்சியப்படுத்தியதற்காக இலங்கை அரசு மன்னிப்பு கோரியுள்ளது. குண்டுவெடிப்பின் பின்னணியில் சர்வதேச தொடர்பு இருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.